நேற்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த வரவு செலவு திட்டத்தில் இலங்கையில் இனிவரும் காலங்களில் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற பொதுவான அபிவிருத்தி திட்டங்கள், சமூக நல திட்டங்கள் எல்லாம் செய்யப்பட இருக்கிறதோ அந்த திட்டங்களை பற்றியும் அதுக்கு எவ்வளவு எவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறதுன்றதை பற்றியுமே சொல்லி இருந்தாலுமே இந்த சம்பள உயர்வு பற்றினதாக தான் இன்றையான இந்த காணொலி அமைஞ்சிருக்க போகுது. இந்த சம்பள அதிகரிப்புன்னு சொல்லி பார்க்கக்குள்ள அரசு சேவையில் இருக்கிறார்கள், தனியார் துறையில் இருக்கிறார்கள், அதோட தோட்டத்தொழில் செய்கிற ஆக்களுக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே என்னென்ன அடிப்படையில் சம்பள உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த சம்பள உயர்வை நாங்கள் எப்பத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமன்றதை பற்றி தான் இன்றையான இந்த காணொலியில நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். நான் Kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், கடைசியாக நடந்த இந்த சம்பள மீளாய்வு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு தான் நடந்திருக்கு. அதன் எண்டபடியினால் திருப்ப ஒருக்கா இந்த சம்பள மீளாய்வை, இந்த சம்பள அதிகரிப்பு இல்லாட்டிக்கு சம்பள மாற்றம் தொடர்பாக இருக்கிற எல்லா காரணியையுமே முழுசாக தீர்க்கமாக ஆராய்ஞ்சு தான் இந்த சம்பள கட்டமைப்பை திருத்தி அமைக்கிறதுக்கு ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு அதிகமான சுமை ஏற்படாமல் அதே மாதிரி இங்கே இலங்கையில் வேலை செய்கிற ஒவ்வொருத்தருக்குமே ஒரு அடிப்படை சம்பள உயர்வை கொடுக்கணுமென்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த சம்பள உயர்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கக்குள்ள ஆக குறைஞ்ச மாதாந்த அடிப்படை சம்பளமாக இது இவ்வளவு காலமே இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது. இதில் இப்போ கிட்டத்தட்ட பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அதிகரித்து நாற்பதாயிரம் ரூபாயாக இந்த அடிப்படை மாதாந்த சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படை சம்பளத்துக்குள்ளேயே இடைக்கால கொடுப்பனவு, விசேட கொடுப்பனவு எல்லாமே உள்ளடக்கப்படுறதால இந்த சம்பளத்தின் தேறிய, அதாவது இப்போ நிகர அதிகரிப்பாக கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா தான் அதிகரிச்சிருக்குது. கிட்டத்தட்ட இந்த பதினையாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா மாதாந்த அதிகரிப்பு யார் யாருக்கெல்லாம் ஏற்புடையதாக இருக்குமென்னு சொல்லி பார்த்தா, நீதி சேவையில் இருக்கிறார்கள், அரச கூட்டுத்தாபனங்களில் இருக்கிறார்கள், நியதி சபையில் இருக்கிறார்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள், மற்றது முப்படை அதிகாரிகள், இவ்வளவு பேருக்குமே இந்த மாதாந்த அடிப்படை சம்பளம் பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவை அதிகரித்து தான் இருக்குது. இதை விட்டு இந்த மாதாந்த சம்பளத்தை பெற்றுக்கொள்கிற அதிகாரிகள் ஒவ்வொருவருக்குமே வருடாந்த சம்பள அதிகரிப்பு என்றுமே வழங்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இந்த வருடாந்த சம்பள அதிகரிப்புமே கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ரூபாவில இருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அதிகரிச்சது. கிட்டத்தட்ட எண்பது சதவீத அதிகரிப்பாக இது காணப்படுது. அதாவது இந்த அடிப்படை மாதாந்த சம்பள அதிகரிப்பு பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபான்றது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் நாலாம் தேதியிலிருந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அமுலுக்கு வருதுன்னு சொல்லலாம். இந்த சம்பள அதிகரிப்புன்றது எங்களுக்கு ஒரு மாச காலத்திலேயே இவ்வளவு பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளமுமே அதிகரிக்குமா என்று சொல்லி பார்க்கல, அது இல்லை.
இந்த பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளமுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் கட்டம் கட்டமாக தான் அதிகரிக்கப்படுறதா அந்த செயல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில் அரசாங்கத்தில் வேலை செய்கிற பப்ளிக் செக்டர் பொதுச்சேவையில் இருக்கிறார்களுக்கு இதுக்கு முன்னம் இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளமாக இருந்தது. அவர்களுக்கு அடிப்படை சம்பளமாக நாற்பதாயிரம் ரூபாயாக அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி பல்கலைக்கழகங்களில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளமாக இதுவரை காலமுமா இருபத்தி ஏழாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய் இருந்தது. இனி அது நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயை அதிகரிக்க போகுது. வேறு அரசு சேவைகளில் இருக்கிற அதிகாரிகளுக்கு அடிப்படை சம்பளமாக இவ்வளவு காலம் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது. இனி அது நாற்பதாயிரத்தி அஞ்சூறு ரூபாயாக அதிகரிக்கப்பட போகுது. இந்த சம்பள அதிகரிப்பு நாலு கட்டமாக பிரித்து பிரித்து தான் கூட்டப்பட போகுது. இதில் நாங்கள் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா சம்பள அதிகரிப்பை பெறுற ஒரு அதிகாரியை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி ஐயாயிரம் ரூபாய் அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் அதிகரிப்பு ஜனவரி மாசத்துல ஏற்பட்டிருக்கு. ரெண்டாம் கட்ட வேதன அதிகரிப்பு எப்போ நடக்க போகுதுன்னா ஏப்ரல் இருபத்தஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு பிறகு. இது எப்படி கால்குலேட் பண்ணப்பட போகுதுண்டா, ஏற்கனவே இந்த எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஜனவரி மாதம் அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட்டாச்சு. மிகுதியாக இருக்கிற இந்த மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து முப்பது சதவீதமான பணம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு அதிகரிப்பு இருக்க போகுது. மூன்றாம் கட்ட அதிகரிப்பு எப்போ இருக்க போகுதுன்னா ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இதுலேயுமே அந்த ஆரம்ப கட்ட ஐயாயிரம் ரூபாயை விட்டு மிச்சமாக இருக்கிற மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்ண்ட அறுபத்தஞ்சு சதவீத அதிகரிப்பை ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரத்தி நூற்றி பதிமூன்று ரூபாய். இந்த சம்பள அதிகரிப்பை அவர் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகு பெற்றுக்கொள்வார். நான்காம் கட்ட அதிகரிப்புல தான் மிச்ச குறிப்பிட்டவளா பணத்தையுமே பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரிக்கு பிறகுதான் அவற்றை சம்பளம் கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் அதிகரிப்பை காட்டும். அடுத்ததா இந்த தனியார் துறையில வேலை செய்கிறவர்கள சம்பளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இருந்து கிட்டத்தட்ட அவர்களோட அடிப்படை சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்குள்ள அவங்களோட அடிப்படை சம்பளம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாயா அதிகரிக்கப்பட போகுது. இதை விட்டு இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களோட சம்பளமா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஊதியத்தின் தொகை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவா அதிகரிக்கப்பட இருக்குது. இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினாதான் இன்றையான் இந்த காணொளி. தொடர்ந்து இந்த வரவு செலவு திட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அஸ்வசும நலன்புரி திட்டத்தை பற்றின ஒரு காணொலியையுமே தயாரிக்க இருக்கிறேன். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களை கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்து கொள்ளும். இன்னொரு புது காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.